அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப பின்னால் இருக்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் முன்னால் தள்ளி வந்துடுவாங்களா? இதுக்கெல்லாம் இல்லை இல்லை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய திருப்பெயரால் அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அருமை சகோதரர்களே, நம்முடைய இந்த வாராந்திர தரம் 1 லெவல் 1 பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நாம் தௌஹீதுடைய ஆரம்ப சில அடிப்படைகளை நாம் கடந்த வாரங்களிலே பார்த்தோம். இப்போது அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே இந்த சிலபஸில் இப்போது நாம் அஹ்காமுகள், சட்டங்கள், இஸ்லாத்தின் சட்டங்கள்னா ரொம்ப பெரிய பெரிய சட்டங்கள் அல்ல, சின்ன சின்ன அளவில் நம்மில பல பேர் அந்த சட்டங்களை கூட இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினாலே, ஏனென்றால் அவர்களுடைய சில சூழ்நிலைகள் அவர்கள் மார்க்கத்தை அடிப்படைகளை புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லாத காரணத்தினாலே பலர் இந்த சட்டத்தை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய விதத்தில் நாம் அஹ்காமுகளுடைய சட்டங்களுடைய அந்த பாடத்தை இந்த வாரத்தில் நாம் தொடங்குகிறோம். முதலாவதாக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் அடிப்படை இஸ்லாத்தினுடைய எந்த நூல்களை, சட்ட நூல்களையா அல்லது வேறு எந்த நூல்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் முதலாவதாக அதில் வரக்கூடிய பாடம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கிதாபு தஹாரா. எந்த மதபுடைய நூல்களை எடுத்தாலும் முதல் பாடம் என்பது கிதாபு தஹாரா. தஹாரா என்றால் என்ன? சுத்தம் என்று பொருள், தூய்மை, சுத்தம். இஸ்லாம் அடிப்படையிலே சுத்தத்தை வலியுறுத்துகிறது. உலகத்துல மற்ற மதங்கள் எல்லாம் சொல்லவே இல்லாத செய்தி, சுத்தமாக இருங்கள் என்று வழிகாட்டி இருக்கிறதா? இல்லை. இல்லை அதனுடைய ஆன்மீக தலைவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்களா? இல்லை. இன்னும் சொல்ல போனால் குளிக்கவே மாட்டார்கள், முடியெல்லாம் சடை சடையாக போயிருக்கும். இரண்டாவதாக எடுத்துக்கொள்வீர்களேயானால் நகம் வெட்ட மாட்டார்கள். இந்த இந்த அந்த யோகிகள், ரிஷிகள், சாமியார், சன்னியாசி, பண்டாரம், பரதேசிலாம் பாருங்க, அரை அடி நீளத்துக்கு நகத்தை வச்சிருப்பான்.
நகம் வெட்ட மாட்டார்கள். தேவையான நேரங்களில் அக்குள் மர்மஸ்தானங்களுடைய முடிகளை களைய மாட்டார்கள். ஒழுங்காக பல்லு விளக்க மாட்டார்கள். எந்த சாமியாராவது பிரஸ் வச்சிருக்கிறானா? இல்லை. இன்னும் சொல்ல போனால் காஞ்சி சங்கர மடத்தினுடைய அந்த இவர் இருக்காரு லோக குரு, அவரை லோகத்துக்கே அவர் தான் குருவான். அவரு இப்பதான் கொலை வழக்கிலிருந்து விடுதலையாக வெளியே வந்திருக்காரு. ஆமா, அவன் கொலை செய்யப்பட்டவனுடைய மகன் சங்கரராமனுடைய மகன் கேட்கிறான், எல்லாரும் வெளியே வந்துட்டாங்களே, எங்க அப்பன் தன்னைத்தானே வெட்டிக்கிட்டு செத்து போயிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு எவடா குற்றவாளின்னு கேட்கிறான். அவன் நீதி தேவன் மயக்கம். அவருடைய ரூல்ஸ் சங்கரமடம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பார்ப்பனர், அதாவது வந்து அவருக்கு ரெண்டு முக்கியமான நிபந்தனை. ஒன்று, சங்கராச்சாரியார்கள் கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடாது. எந்த சங்கராச்சாரியார், மற்ற சாமியார் அவர் இவர் ரஜினிசி எல்லாரும் போவா, ஆனால் இவர் என்ன செய்யக்கூடாது, கடல் கடந்து வெளிநாடுகளுக்கு போகக்கூடாது என்பது சங்கர மடத்தினுடைய விதிகளில் ஒன்று. அது மாதிரி அவர் பல்லு விளக்கக்கூடாது என்பது விதிகளில் ஒன்று. ஆமா, பல்லு விளக்க மாட்டாங்க, விளக்கக்கூடாது, அவங்க மதம் அப்படி சொல்லுது. நம்ம அப்படி இல்லை. இஸ்லாம் எல்லா விதத்திலேயும் தூய்மையை நிலைநாட்டுகிறது, தூய்மையை வலியுறுத்துகிறது. அந்த அடிப்படையில அசுத்தங்களில் இருந்து நீங்கி இருப்பது முதலாவது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை கடமை. அது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் உறுப்புகளை எப்போதும் ஒரு மனிதன் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதனால தொழுகைக்கு செல்லுகிற போதெல்லாம் என்ன செஞ்சிருவோம், நாம் நம்மை தூய்மை செய்து கொள்வோம். அந்த தீமையினுடைய உயர்வு, இந்த தூய்மையினுடைய உயர்வை பற்றி அல் குர்ஆன் சொல்லுகிற போது அல் பக்கரா 222வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நிச்சயமாக அல்லாஹ் தீமையிலிருந்து விலகி இருப்பவர்களையும் தூய்மையாக இருப்பவர்களையும் நேசிக்கிறான். தூய்மையாக இருப்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னு குர்ஆன் சொல்லுகிறது. அழுக்கு, அசுத்தம் இவைகள் எல்லாம் மனித உடலிலே இயல்பாகவே சேர்ந்து கொண்டே இருக்கும், இயல்பாகவே சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த அழுக்கு அசுத்தங்கள் எல்லாம் சேர்ந்து மனிதனுடைய துவாரங்களை அடைக்கும். துவாரம் என்று நான் சொல்வது உங்களுக்கு புரிய வேண்டுமானால், நம்ம உடல்ல இருந்து வியர்வை வருகிறது அல்லவா? வியர்வை எப்படி வருது? அந்த ரோமக்கால்களுடைய அந்த துவாரங்களில் இருந்து தான் வருகிறது. நம்முடைய உடலானது பல கோடி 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 கணக்கான செல்களால் ஆனது. செல்லுன்னா அதை கண்ணில் கூட பார்க்க முடியாது. இப்படி நம்முடைய கையில இது இப்படி தேய்ச்சி எடுத்து எல்லாம் கொஞ்சம் அழுக்கு வரும் பார்த்தீங்களா? அது உண்மையிலே அழுக்கு அல்ல, அது அந்த செல்லுகள், செத்துப்போன செல்லுகளுடைய உடல். ஒரு படுக்கை பூச்சின்னு ஒன்று இருக்குங்க. நம்ம படுத்து எந்திரிக்கிற நம்ம பெட்டு, அதெல்லாம் அடிக்கடி சுத்தம் பண்ணி கொள்ளணும். அந்த பெட்டில் நாம் படுத்து எந்திரிக்கிற போது நம்ம உடலில் இருந்து இறந்துபட்ட செல்கள் வந்து லட்சக்கணக்கான செல்கள் அந்த அதில் கிடக்கும், பெட்டில் கிடக்கும். படுக்கை பூச்சின்னு ஒரு பூச்சி இருக்கு, கண்ணுக்கு தெரியாது, அதை எங்கெங்காவது இருக்கும். அவைகளுக்கு அதுதான் உணவு என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. அதாவது அந்த படுக்கை பூச்சிகள் அந்த செல்களைத்தான் சாப்பிடுகின்றன. இந்த செல்கள் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, உடலுடைய சில மாற்றங்களின் அடிப்படையில அவைகள் வந்து உதிரும். எப்படின்னா மனுஷ உடம்பு எப்படி படைச்சிருக்காருன்னா, ஒரு குளிர்ல நிற்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுடைய அந்த ஸ்கின் இருக்குல்ல, தோல், அது இயற்கையாகவே உங்கள் உடம்புல அது சூடை ஏற்றும். அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணா சூடை ஏற்றும். அப்போ உடலெங்கும் உணர்ச்சிகள் பரவுகிற போது செல்களுடைய அந்த உதிர்தல் என்பது அதிக அளவிலே நடக்கும். இது விஞ்ஞானம் சொல்லுது, மருத்துவ உலகம் சொல்லுது. அது மாதிரி ஒரு மனிதன் சிறுநீர் கழிக்கிறான்னு சொல்லும் போது அந்த சிறுநீர் கழிக்க போகும்போது ஒரு சுகமான உணர்வு வருதா இல்லையா? எல்லாருக்குமே இருக்கும். மலம் கழிக்கிற போது என்ன செய்யும்? ஒரு ரிலீஃபான ஒரு உணர்வு உடம்பு பூரா பரவும்ல. இதுல பூரா என்ன கொட்டுது? அந்த செல்கள், செத்து போன செல்களுடைய அந்த பாடி என்ன செய்யுது? அதுல உதிருதுங்க, நிறைய உதிருது. அது மாதிரி ஒரு மனிதன் இதை எல்லாத்தையும் விட மிஞ்சினது, ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியோடு இல்லற உறவு கொள்ளுகிற போது அவனுடைய உடம்புல இது எல்லாத்தையும் விட அதிகமான உணர்வுகள், அந்த இன்ப உணர்வுகள் பரவி படர செய்கிறது இல்லையா? அப்ப உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் அவருடைய உடம்பெல்லாம் ஒரு விதமான கிளுகிழுப்புக்கும் ஒரு விதமான உணர்வு மையத்துக்கும் ஆளாகிற போது இன்னும் கோடிக்கணக்கான செல்கள் அவன் உடல்ல இருந்து உதவுது. அதனால இஸ்லாம் என்ன செய்யுது? குளிடாங்க. இந்த இது ஏற்பட்டா குளிச்சிரு, சிறுநீர் கழிக்க போகும்போது ஏற்படுற உணர்வுகளுக்கு குளிச்சை அப்படிங்கிற தோரணையில சொல்லுது. ஆக மனுஷ உடலில அதிகமாக அழுக்கு சேருகிறதுனா வெளி உள்ள அந்த தூசி தும்பு அது சேர்றது ஒரு புறத்தில் இருந்தாலும், மனித உடலானது அந்த ஸ்கின் ஆனது அதுவே அழுக்குகளை கொட்டி கொண்டே இருக்கிறது. அப்ப இதை அந்த அடிப்படையை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அந்த இடங்களை நன்றாக கழுவி சுத்தமாக வைத்திருப்பது பாதுகாப்பு பெறும் வழிகளில் ஒன்றாகும். இது நோயிலிருந்து பாதுகாப்பு பெறும் ஆரம்ப சிகிச்சையாகும். நவீன கால அறிஞர்களின் கூற்றும் இதை உறுதிப்படுத்துகிறது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் பாருங்க, அந்த தூய்மையை எங்க கொண்டு ஜாயின் பண்றாங்க? அத்தஹாரத்து ஷத்ருல் ஈமான். தூய்மை என்பது ஈமானின் பாதி. ஒரு மனுஷன் தூய்மையாக இருக்கிறான்டா பாதி ஈமான் அவன்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். அப்ப எப்பவுமே ஒரு மனிதன் என்ன செய்யணும்? தூய்மையாக இருக்க வேண்டும். அவனுடைய அகமும் புறமும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தூய்மையின்றி தொழுகை ஏற்கப்பட மாட்டாது. ஒளி இல்லாமல் என்ன செய்யக்கூடாதுங்க? தொழக்கூடாது. சுத்தம் இல்லாமல் தொழக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூய்மையற்றவனின் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. தூய்மை இல்லாதவனுடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப தொழுகையினுடைய அடிப்படை என்பது அத்வஹாரா, தூய்மை. இன்னொன்று தெரியுமா? சமீபத்தில் WHO, world health organisation, ஐநா சபையினுடைய ஒரு அங்கம், இது ஆண்டுதோறும் ஒரு நாளை குறிப்பிட்டு அந்த நாளை இந்த பெண்கள் தினம், அந்த தினம், இந்த தினம்னு கொண்டாடுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு நாள், எனக்கு தேதி சரியா ஞாபகத்தில், சமீபத்தில் 2 மாசத்துக்கு முதல்ல அந்த நாள் போச்சு. அந்த நாளை உலக மக்களுக்கு அது என்ன நாளாக அறிவித்தது என்றால் கைகழுவும் தினம் அப்படின்னு அறிவிச்சு. கை ரெண்டு கையவும் என்ன செய்யணும்? கழுவி கொள்ளுதல். அடிக்கடி இந்த கையை கழுவிக்கொண்டே இருந்தால் நோய் தொற்று வராது. ஏன்னா கைகளின் மூலம் அதிகமான அழுக்குகள் சேருகிறது. அது உணவு வழியாக மனிதன் உடலுக்குள்ளே சென்று அது என்ன நோயை உருவாக்குகிறது. அந்த அடிப்படையில பல நாடுகளிலே கைகழுவும் தினம்னு சொல்லியே சில அமைப்புகள் அதை கொண்டாடுவாங்க. அது 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஒளி செய்யக்கூடிய முறை தெரியும் உங்களுக்கு. உழுவுடைய முதலாவது ஆரம்ப முதல் செயல் என்ன சொல்லுங்க யாராவது?
கையால்
ரெண்டு கையவும் கழுவணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற அடுத்தது. அந்த அடிப்படையில கைகளை, இரண்டு கைகளையும் எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா இருந்தா, உணவு சாப்பிட போகும்போதுக்கு முன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கழுவுவார்கள். ரெண்டு கையையும் கழுவார்கள். ஹதீஸ்ல என்ன வருது? ரெண்டு கையையும் வசதி ஏதானே சொன்னான். ரெண்டு கையையும் கழுவுவது ஒரு சுன்னத்து. அது மட்டுமல்ல, அதை எப்படி சொல்றாங்க மக்களுக்கு பாருங்க. ஒரு முஸ்லிம் ஒளி செய்யும் போது முகத்தை கழுவினால் அவன் முகத்திலிருந்து அவன் கண்கள் மூலம் செய்த அனைத்து தவறுகளும் தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும்.
முகத்தை கழுவுனா கடைசி சொட்டு வெளியாகுதுல, அதோட என்ன செஞ்சிருவான், அவன் கண்களால் செய்த சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அந்த ஒளி செய்வதன் மூலமாக பாவம் கரையுதுங்கிறாங்க. ஒளி செய்வதன் மூலமாக சுத்தமாகிறது என்பது ஒரு புறம் இருக்க, பாவம் கரைகிறது. தன் கைகளை அவன் கழுவினால் கைகள் மூலம் செய்த குற்றங்கள் அனைத்தும் அவனது கைகளிலிருந்து தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். அவன் தன் கால்களை கழுவினால் நடந்த தவறுகள் அனைத்தும், நடந்து செய்த தவறுகள் அனைத்தும் அவன் கால்களிலிருந்து தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். இறுதியில் அவன் குற்றமற்றவனாக ஆவான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவன் அழகிய முறையில் ஒளி செய்து அவனின் தவறுகள் நகைக்கண்களிலிருந்து வெளியேறும் அளவுக்கு அவன் உடம்பிலிருந்தும் வெளியேறிவிடும். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, மனிதன் செய்யக்கூடிய பாவங்கள் ஒளி செய்வதன் மூலமாக அவனுடைய பாவங்கள் அழிந்து விடுகிறது. இந்த ஹதீஸுக்கு விஞ்ஞான ரீதியான சில விளக்கங்களையும் நாம் சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டாக்கா, ஹத்தா அந்த ஹதீஸ் வாசகத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, கைகளால் செய்த மிஸ்டேக்குகளை கழுவுவதன் மூலமாக அது வெளியாகிவிடும். உதாரணமாக கைகளால் செய்த மிஸ்டேக்குன்னு என்ன, அவன் ஏதோ ஒரு சாக்கடையில கையை ஓட்டியிருப்பான், சாணியில கையை ஓட்டியிருப்பான், இந்த மாதிரியான வெந்நீர் வேற, அதாவது வெந்நீர் கொஞ்சம் நல்லா சூடாக ரூம்ல எடுத்துருவான். அப்ப இந்த கைகளில் இருக்கக்கூடிய அந்த பாவம்னு சொல்றா, நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கணும், கிருமிகள், வைரசுகள். இந்த வைரசுகள் எல்லாம் கையில ஒட்டிக்கிட்டு இருக்கும், நற்கல்ல இருக்கும். அப்போ ஒளி செய்ய போகும்போது என்ன செய்யும், அவைகள் எல்லாம் போய்விடும். அதை 3 முறை செய்ய சொல்றாங்க சொல்றாங்க. விஞ்ஞான ரீதியில பார்த்தோம்னா மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், முதல் முறை நீங்கள் கழுவுகிற போது அதில் 50% என்ன ஆகுது, அது சுத்தமாகி விடுகிறது. இரண்டாவது முறை நீங்கள் செய்கிற போது 80% சுத்தமாகி, எக்ஸ்ட்ரா ஒரு 30% சுத்தமாகி விடுகிறது. மூன்றாவது முறை நீங்கள் கழுகுகிற போது 100% அது சுத்தமாகி விடுகிறது என்று மருத்துவ உலகம் நமக்கு இதற்கு விளக்கம் தருகிறது. அந்த அடிப்படையில அரபியில ஒரு பழமொழி சொல்லுவார்கள், அல் ஹுசுல் அல் ஹுசுல் அல் ஹுசுலி அபசம். குளிப்பு ஒருவனுக்கு கடமை இல்லாத நேரத்தில், குளிப்பு கடமை இல்லாத நேரத்தில், குளிக்க வேண்டிய அவசியம் இல்லாத நேரத்தில் ஒருவன் குளிப்பது என்பது வீண் தான். அரபுகளை பொறுத்தவரை அந்த காலத்துல தண்ணி பஞ்சம். ஆனால் நம்மெல்லாம் இன்னைக்கு என்ன, குளிப்பு கடமை இல்லாட்டாலுமே என்ன குளிர் அடித்தாலும் சரி, அது வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை குளிச்சிடணும். வட இந்தியாவில் உள்ளவங்கள நிறைய பேர் என்ன செய்ய மாட்டான், குளிக்கவே மாட்டான். அவன் பாத்ரூம் போனாலே அரைவாடி அரைச்சம்பு தண்ணி நமக்கு காலில் ஊற்றுறதுக்கு பத்தாது. நமக்கு ஒரு குளத்துல குளம் நிறைய இருந்தால் தான் நம்ம பாத்ரூம் போயிட்டு கழுவுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி குளிக்காம நம்மளால இருக்கவே முடியாது.
அதாவது பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் 14 நாள் யுத்தம் நடந்தது. இந்த பங்களாதேஷை பிரிச்சாங்க பாகிஸ்தான்ல இருந்து இந்திரா காந்தி காலத்துல. அப்ப டாக்காவை தலைநகரம் டாக்காவை கைப்பற்றுறதுக்கு இந்திய படைகள் கடுமையான போராட்டம் நடத்தி கொண்டிருந்த போது அப்போ என்ன செஞ்சாருன்னா ஒன்றும் பண்ண முடியல. வலு எதிராளி பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய வலு வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்தில் ஜெனரல் மானக்ஷா இறந்து போனான். அந்த ஊட்டியில இருந்தான். பெரிய தளபதியாக அந்த நேரத்தில் முப்படைகளின் தளபதியாக, இராணுவ தளபதியாக ஜெனரல் மானக்ஷான்னு சொல்லுவாங்க. அவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டா, இதுக்கு சரியா வராது, இதுக்கு மெட்ராஸ் ரெஜிமெண்ட் 3 நாள் 4 நாள் போராடுறாங்க, ஜெயிக்க முடியல. இது மெட்ராஸ் ரெஜிமெண்ட் என்று இராணுவத்தில் ஒரு படைப்பிரிவு இருக்குது. மெட்ராஸ் ரெஜிமெண்ட்னா அது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இதுகளை சேர்ந்த இராணுவ வீரர்களை மையமாக கொண்ட ஒரு படைப்பிரிவு அது. ஜெனரல் மானக்ஷா சொன்னா எல்லாரும் வாபஸ் வாங்க, மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அனுப்புடா அப்படின்னு. இந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட் டபார்னு போய் அடி பயங்கரமான தாக்குதல் நடத்தி பிடிச்சான் எதிரி படை வீரர்கள். அதெல்லாம் நிறைய பேர் சரண்டர் ஆனாங்க. போய் பிடிச்சி பாலத்தையெல்லாம் கடந்து போய் பிடிச்சாங்க, டாக்கா எல்லையை பிடிச்சாங்க. துணை தளபதியாக இருந்த அந்த நேரத்தில் இருந்த ஒருவன் ஜெனரல் மானக்ஷாவிடத்துல கேட்டான், அது எப்படி தளபதி அவர்களை இந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டை கரெக்டாக அனுப்புனீங்க, அவங்க நீங்கள் நினைச்ச மாதிரியே ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னு. சங்கதி வேற ஒன்றும் இல்லை, அவன் என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னா. பார்த்தா 4 நாளாக குளிக்காம இவங்களுக்கு தண்ணி வேணும், ஆறு அங்கே இருக்குது, சண்டை ஓட்டி எதிரியை ஜெயிச்சா தான் ஆற்றுல போய் குளிக்க முடியும். அதனால அந்த வெறியில அடிச்சு விரட்டிட்டு அவ்வளோ ஆற்றுல வந்து குளிச்சுக்கிட்டு நின்றுருக்கான். அப்ப அப்படிப்பட்ட எந்த குளிராக இருந்தாலும், எந்த வெயிலாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், பனிமலையிலேயே இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்காரனை பொறுத்தவரை குளிக்காம இருக்கவே முடியாது. ஆனால் அரபு உலகத்தை பொறுத்தவரையிலும் அல் உசுலு அலல் உசுலி அபசுன் வல் உது அலல் உது நூறும் அலா நூறு. பழமொழி என்ன சொல்றாங்கன்னா, ஒழு இருக்க போகும்போதே மீண்டும் ஒரு தடவை ஒளி செய்யணும் கட்டாயம் இல்லை தானே. ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், ஒளி இருக்க போகும்போது மீண்டும் ஒரு முறை ஒளி செய்வது என்பது ஒளிக்கு மேல் ஒளி, நூறும் அலா நூறு. ஆனா குளியல் அப்படி இல்லை. அல் உசுறு அலல் உசுறு அபசு, நீ ஒரு குளியலுக்கு மேல இன்னொரு குளியல் போட்டால் அது வீண்டு சொல்ற. அவங்க பழமொழியே அந்த மாதிரி, அரபு நாட்டு பழமொழி. அந்த அடிப்படையில ஒழு செய்வது என்பது மார்க்கத்தில் மிக அதிகமாக வலியுறுத்தப்பட்ட ஒன்று. இப்ப நாம அந்த என்னென்ன காரணத்துக்காக ஒளி செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம்.
முழுக்கு என்று சொல்லுவார்கள், தொடக்கு என்று சொல்லுவார்கள். ஒருத்தன் ஒளி இல்லாமல் இருந்தா தொடக்காக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருந்தொடக்கு, சிறு தொடக்கு. தொடக்குல என்னது? பெரிய அசுத்தம், சின்ன அசுத்தம். பெருந்தொடக்குன்னா பெரிய அசுத்தம், சிறு தொடக்குன்னா சின்ன அசுத்தம். சரி, பெரிய அசுத்தம் என்றால் என்ன? எப்ப பெரிய அசுத்தம் என்றால் என்ன? அதுக்கு கண்டிப்பாக குளிச்சாகணும். குளித்தால்தான் அந்த பெருந்தொடக்கு போகும். சிறு தொடக்கு என்றால் என்ன சொல்லுங்க? ஒளி செஞ்சால் போதும், சிறு தொடக்கு கலைஞர். இப்ப இந்த பெருந்தொடக்கு என்பது என்னென்ன காரணங்களால் ஒரு மனிதனுக்கு ஏற்படும் என்பதை 4 காரணங்களால் ஏற்படும், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, உடல் உறவு கொள்ளுதல். உடலுறவு கொள்ளுதல்னா இமாம் புகாரி கூட இந்த விஷயத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடு பண்றாங்க. உடலுறவு கொள்ளுதல் என்பது தன்னுடைய மனைவி இடத்திலே ஒருவன் உடலுறவு கொள்கிறான். அதாவது ஆண்குறியும் பெண்குறியும் நன்றாக சந்தித்தன, ஆனால் அவனுக்கு என்ன செய்யல, விந்து வெளிப்படல, விந்து என்ன செய்யல, வெளிப்படவில்லை. அந்த மாதிரி இருந்தாலும் விந்து வெளிப்படாவிட்டாலும் ஆண் குறியும் பெண் குறியும் சந்தித்த காரணத்தினால் அவன் மீது பெருந்தொடக்கு கடமையாகி விடுகிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, விந்து வெளிப்படுதல். இது அவன் மனைவியோடு சேர்ந்திருந்து விந்து வெளிப்பட்டாலும் சில பேருக்கு தூக்கத்திலே ஸ்கலிதம் ஏற்படும் அல்லவா? அந்த கணவனோ கண்டது உடல் சூட்டினால் தூக்கத்திலே ஒருவனுக்கு விந்து வெளிப்படுமானால் அப்போதும் அவன் மீது என்னது, குளிப்பு கடமை, பெருந்தொடக்குக்கு உள்ளானவனாக அவன் மாறிவிடுகிறான். மூன்றாவதாக பெண்கள் சம்பந்தப்பட்டது, மாதவிடாய் ஏற்படுதல். பெண்களுக்கு மாதத்தீட்டு ஏற்படுது இல்லையா? அது ஏற்பட்டு அது நின்று விட்டால், அதிலிருந்து அவர்கள் தூய்மை அடைந்து விட்டால் என்ன செய்யணும்? கண்டிப்பாக குளித்தே தீர வேண்டும். இதெல்லாம் கண்டிப்பான ஃபர்லான விஷயங்கள். வேற சில விஷயங்கள் இருக்குது, அதுக்கு குளிக்கிறதுங்கிறது சுன்னத். ஜனாசா ஒருத்தன் குளிப்பாட்டினா அப்போ ஜனாசா குளிப்பாட்டியவர்கள் என்ன செய்யணும்? குளித்துக் கொள்வது சுன்னத்து, அது தனி விஷயம். இப்போ கட்டாய ஃபர்லுகளை மட்டும் நாம் பார்ப்போம். மாதத்தீட்டு. நான்காவதாக, ஒரு பெண்ணானவர் குழந்தை பெற்றாள். குழந்தை பெற்றா அவளுக்கு என்ன செய்யும்? அந்த ரத்த உதிரப்போக்கு இருக்கும். சில பேருக்கு என்ன செய்யும், 40 நாளைக்கு இருக்கும், 20 நாளைக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தால் அவளுக்கு அந்த இரத்தப்போக்கு உதிரப்போக்கிலிருந்து அவள் தூய்மை அடைந்து விட்டால் அவள் என்ன செய்யணும்? குளித்து விட்டுத்தான் அவள் அடுத்த தொழுகையை தொடங்க வேண்டும். ஆக மொத்தத்துல இந்த 4 விஷயங்கள். ஒன்றாவது உடலுறவு கொள்ளுதல், இரண்டாவது உடலுறவு கொள்வதில் விந்து வெளிப்பட்டாலும் வெளிப்படாவிட்டால், இரண்டாவது அவனுக்கு விந்து வெளிப்படுதல், மூன்றாவதாக ஒரு பெண்ணுக்கு மாதத்தீட்டு ஏற்படுதல், நான்காவதாக பேற்று தொடக்கு, பிள்ளை பெற்று அதனால் வருகின்ற உதிரப்போக்கு நின்றதற்கு பிறகு. இந்த குளிப்பை நிறைவேற்றும் முறையில வந்து நான் வந்து கட்டாய குளிப்பை, அதாவது பரலான அவசியமான இந்த கட்டாய குளிப்பை நிறைவேற்றுகிறேன்னு மனசுல நியத்து பண்ணிக்கிட்டு குளிச்சா போதும், பாத்ரூம்ல இருந்து வாய்க்கு சொல்ல நிற்கிற அவசியம் இல்லை. அடுத்து சிறுதொடக்கு. சிறுதொடக்கு என்றால் ஒழு எவற்றால் எல்லாம் ஒழு முறியுமோ அவைகளுக்கு பேர் என்னது? சிறுதொடக்குன்னு சொல்றது. சரி, இப்ப எதனால எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறத சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் அறிந்தவைகள், நினைவு உள்ளது, மதரசால படிச்சது, என்னென்ன காரணங்களால் ஒரு மனிதனுக்கு ஒழு முறியும்
பின் துவாரம் வழியா
சொல்லுங்க.
சிறுநீர் கழிப்பதனால.
காற்று போகிறது, சிறுநீர் கழிக்கிறது,
ஆமா, அதாவது முந்துவாரம் பின்துவாரங்களிலிருந்து ஏதேனும் வெளிப்படுதல்,
அப்புறம் அந்த வதி மதி வதின்னு இருக்குல்ல, ஆ
அதுவும் முந்துவாரம் பின்துவாரத்திலிருந்து வர்றது தானத்தா, அதெல்லாம் அதுல சேர்ந்துடும்.
ஒட்டக இறைச்சி. ஒட்டகக்கறி.
ஒட்டகக்கறி.
ஒட்டகை இறைச்சி சாப்பிட்டால் ஒழு முறியும். ரெண்டு சொல்லி இருக்கிறியா?
தூங்கினா தூங்குனா.
மயக்கம்.
தூங்கினால் ஒழு முறியும். இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதை சொல்றதுக்காகத்தான் உங்கள்கிட்ட நான் கேள்வியே கேட்டேன். என்னன்னா, தூங்கினா ஒழு முறியாது, தூங்கினால் ஒழு முறியாது. நியாயமா பார்த்தா ஒழு முறியுது, தூங்குறதுக்கும் ஒழு முறியுதுக்குன்னு சம்மந்தம் இருக்குது.
உனக்கு என்ன தெரியும்?
எதுக்கு தூங்கினா ஒழு முறியும், ஏன் முறியுது அப்படின்னு கேட்டா, எப்படிப்பட்ட தூக்கமா இருக்கணும்? இந்த எப்படி உட்காந்து அப்படின்னு கொத்துவாட தூங்குவீல்ல, அந்த தூக்கத்துக்கு ஒழு முறியாது. வேற என்ன தூக்கம்? நல்லா சாஞ்சி உட்காந்து கொரட்டை விட்டு தூங்குறீங்க, அல்லது படுத்து தூங்குறீங்க, இந்த மாதிரி தூக்கத்துக்கு ஒழு முறியும்.
இந்த மாதிரி
ஏன் முறியும் தெரியுமா? அந்த நேரத்துல உங்களுக்கு முந்துவாரம் பிந்துவாரத்துல, குறிப்பா பிந்துவாரத்துல என்ன போச்சுன்னு தெரியுமா?
தெரியாது.
அதுக்காக தான் ஒழு முறியும். ஒரு மனிதன் வந்து அசந்து தூங்கிட்டான்னா அவனுக்கு காத்து போறது தெரியாதே. அந்த வாய்ப்பு அங்கு இருக்கிற காரணத்தினாலதான் தூக்கத்துக்கு ஒலி செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது தவிர தூக்கம் என்பது ஒலி செய்வதற்கான காரணமாக இல்லை. மார்க்கம் அப்படி கணிக்கல. அப்ப அதை வந்து கணக்கில் சேர்க்க மாட்டாங்க. சட்ட நூல்கள்ல அதை வந்து பெரும்பகுதி கணக்கில் சேர்க்க மாட்டார்கள்.
மொத்தத்துல என்ன அப்படின்னு கேட்டா, முன்பின் துவாரங்களிலிருந்து ஏதாவது வெளிப்படுதல் அல்லது அதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஆழ்ந்த உறக்கம், மூணாவது ஒட்டகை இறைச்சி சாப்பிடுதல். இதை தாண்டி என்ன செய்யாது?
துணி விலகிட்டா இல்லை, சிலர் துணி விலகிட்டா இதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா, நிறைய பேர் இதை ரொம்ப அறியாமையில் இருக்காங்க தெரியுமா? ஒரு சாயா குடுறான், நான் ஒளி செஞ்சுட்டேன் அம்மாடி, எப்பா ஒளி செஞ்சா என்ன, சாயா குடிச்சா ஒளி முறிஞ்சிடும்ல.
பாய் என்ன சொல்கிறாங்க? துணி விலகிடுச்சுன்னா அது
நம்ம ஊர்ல கையில எப்படி வெளியே தூக்க மாட்டான், முட்டி தெரிஞ்சிருச்சு, முட்டி தெரிஞ்சா என்ன, ஒளி முடிஞ்சு போயிடும். இந்த முட்டி தெரியறதுனால ஒளி முடியுமா? அப்ப
பொம்பளை பிள்ளைய சின்ன குழந்தைய தொட்டா கூட முடிஞ்சு முடிஞ்சிடும்.
அறியாமையால் என்ன செய்யறாங்க மக்கள், இந்த மாதிரி ஒரு கருத்துல இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு தெரியல. நோன்புக்கும் உழுவுக்கும் இடையில நேர் ஆப்போசிட். நோன்பு ஒருவன் வைத்திருப்பானேயானால் வெளியே இருந்து எதுவும் உள்ள போகக்கூடாது. ஆனா உள்ள இருந்து என்ன செய்யலாம், எதுவும் வெளியே வரலாம், நோன்பு முடியாது. ஆனால் உது என்ன, வெளியே இருந்து என்ன வேண்டுமானாலும் உள்ள போகலாம், உள்ள இருந்து என்ன செய்யக்கூடாது, எதுவும் வெளியே வரக்கூடாது.
வெளியே.
இதை நீங்க மனசுல பதிய வச்சுக்கிறீங்க. அந்த அடிப்படையில ஒருவன் ஒளி செய்து விட்டு என்னதான் உண்டாலும் பருகினாலும் சாப்பிட்டாலும் முன்பின் துவாரங்களில் இருந்து இந்த மாதிரி எதுவும் ஏற்படாத வரை, ஒட்டை இறைச்சி சாப்பிடாத வரை அவனுடைய ஒழு முறியாது. அப்ப முறிந்து விடுமானால் அதன் பெயர் சிறுதொடக்கு என்று சொல்லுவார்கள். இன்னும் ஒரே ஒரு இது, அடுத்து தண்ணியை பற்றி ஒரு செய்தியை பார்த்துக்கிட்டு இதை முடிச்சுக்கணும் இந்த கிளாஸை. அதாவது தண்ணீர் என்பது இரண்டு வகைப்படும். ஏன்னா தண்ணியை பற்றி தெரிஞ்சுக்கணும், தண்ணியில் தானே ஒளி செய்யணும், தண்ணியில் தானே குளிக்கணும். சுத்தமான தண்ணீர், அசுத்தமான தண்ணீர் என்று இஸ்லாம் தண்ணீரை இரண்டு வகைப்படுத்துகிறது. சுத்தமான தண்ணீர் என்பது அல்லாஹ் அதை எவ்வாறு படைத்தானோ எவ்வித மாறுதலும் இன்றி அப்படியே இருக்கும் நீர் பரிசுத்தமான நீர், மா உன் அப்படின்னு அரபில சொல்லுவாங்க. மழை பெய்து ஊற்றுல தண்ணீர் வருகிறது, ஏன்னா இந்த மாதிரியான தண்ணீர்கள், கிணற்று நீர், ஆற்று நீர், கடல் நீர். கடல் நீர்ல கூட என்ன செய்யலாம், ஒளி செய்யலாம். கடல் நீர், ஓடுகின்ற ஆற்று நீர், அடித்து செல்லும் நீர், பெருவெள்ளம், இந்த தண்ணீர்கள் எல்லாம் அதனுடைய சட்டம் என்னவென்றால் இது அசுத்தத்தை நீக்கும், அதாவது சிறுதொடக்கையும் நீக்கும், பெருந்தொடக்கையும் நீக்கும். அடுத்து இது நம்ம சொன்னது இப்ப நல்ல தண்ணி. இன்னொரு நஜீஸான தண்ணி, அதாவது கெட்ட தண்ணி. அது என்னன்னு கேட்டா, அந்த தண்ணிக்குள்ளர ஏதோ ஒரு நஜீசு விழுந்துருச்சு. அந்த நஜீசு உள்ள போய் என்ன செய்யுதுன்னா அதனுடைய நிறம், தண்ணிக்கு ஒரு கலர் இருக்கும்ல, நிறம், சுவை, மனம் போன்றவற்றில் மாற்றம் ஏற்படுவதாகும். போய் பார்க்குறீங்க, தண்ணியுடைய நிறம் மாறி மஞ்சளா தெரியுது, ஏதோ மலம் ஏதோ கலந்துருக்கிற மாதிரி. அல்லது அந்த தண்ணீரை எடுத்து மோந்து பார்க்கிறீர்கள், ஒரு மாதிரியான கெட்ட வாடை அடிக்குது. வாயில வச்சு பார்க்குறீங்க, ஒரு மாதிரியா தெரியுது. அப்போ அதனுடைய நிறம், மனம், சுவை இந்த மூன்றும் சேஞ்ச் ஆகிவிட்டால் அது என்னது? அசுத்தமான தண்ணீர். அதில் என்ன செய்யக்கூடாது? ஒழு செய்யக்கூடாது, குளிக்கக்கூடாது. உண்பதற்கும் குடிப்பதற்கும் இந்த நீரை பயன்படுத்துவது எப்படி ஹராமோ அதுபோல் சுத்தம் செய்வதற்கும் இது பயன்படுத்துவது ஹராமாகும். இது இந்த அளவில் நாம் வந்து இந்த சட்டங்களை தெரிந்து கொள்வோம். இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். ஏதாவது இருக்கா?
குளிப்பு கடமை. ஏன்னா வந்து இந்த கரகரா செய்கிறது, நாசிக்கு தண்ணி செலுத்துறது பரல் இல்லையா? அது குளிச்சா மட்டும் போதுமா?
அதுமா?
அது தனி சப்ஜெக்ட்.